இதனுடைய தமிழாக்கம் தமிழ்நாடு பிஜேபி பார்ட்டியினுடைய தற்போதைய சூழ்நிலையை பார்த்தீங்கன்னா ரொம்ப கவலைக்கிடமாக இருக்குது. BL சந்தோஷ் ஜி, அதாவது தேசிய அமைப்பு செயலாளர், அவர் அவர் தான் வந்து கேசவ விநாயகனுடைய பாஸ். அவர் கேசவ விநாயகன் வந்து மாநில அமைப்பு செயலாளர், அவருடைய பாஸ். அந்த மாநில அமைப்பு செயலாளர் அவர் வந்து ஜோனல் டிஸ்ட்ரிக்ட் வைஸ் பெருங்கோட்டை அமைப்பு செயலாளர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு அஞ்சாறு பேர் இருக்காங்க. எல்லாருமே வந்து பயங்கரமாக corrupt corrupted people. Kesava Vinayagam ji வந்து கண்டினியூ பண்ணுறது விட்டது வந்து BL சந்தோஷ் தான். அவருடைய ரெக்கமெண்டேஷன் தான் அவர் இருக்கார். இல்லாட்டி அவரை வந்து இத்தனை புகார்கள், அவர் வந்து உமனைசர், பொம்பளை பொறுக்கி, அதுக்கப்புறம் இந்த வியாபாரம் ப வட்டி வியாபாரம் பண்ணுறாங்க, ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறாங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறாங்க, கல் குவாரி பிஸ்னஸ் பண்ணுறாங்க, அப்புறம் வந்து ஒவ்வொரு போஸ்ட்டும் விற்கிறாங்க. ஈவன் நம்ம விஐபிஸ் மோடிஜி அமித்ஷாஜியில் ஏர்போர்ட் வரும்போது அந்த விஐபி பாஸ் அதுவும் அஞ்சு லட்சத்துலேருந்து இருபது லட்சம் வரையும் விற்கிறாங்க அதை. அது மாதிரி எல்லா இடத்துலையும் அவருடைய மா மாத வருமானம் வந்து ஒரு கோடி ரூபாய்க்கு வரும். மாத வருமானம் அவ்வளோ இன்கம் வரும் கேசவ விநாயகஜிக்கு. அவர் வந்து ஒரு ஐயாயிரம் கோடிக்கு அதிபதியாக இருக்கார். இவ்வளோ வந்து அவர் முதல்ல வரும்போது எவ்வளோ இருந்தது, இப்போ அவ்வளோ கோடிகள் வந்து எப்படி சம்பாதிச்சார், அது வந்து எல்லாருக்கும் மேலே இருக்குன்னு தெரியும். ஏன்னா இவர் எல்லாரும் கவர் பண்ணி வச்சிருக்காரு. இப்போ என்ன தம்ம பிஜேபி நிர்வாகிகள், பிஜேபி இருக்க தொண்டர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, அநேகமாக BL சந்தோஷ் கூட இவர் பணம் கொடுத்துருப்பார். அதனால தான் யாருமே அவரை பற்றி எடுத்துக்க மாட்டேறாங்க. அவர் பாஸுக்கே பணம் கொடுத்துருப்பாரு. வேண்டி யார் யார் சத்தம் போடுவாங்களோ அவங்களுக்கான பணம் கொடுத்துட்டு கவர் பண்ணி வச்சுருக்கார் கேசவ விநாயகன்ஜி. அதோட இவர் சக்கரவர்த்தி நாயுடு, அவர் வந்து இவர் பேக்ரவுண்டில் இவர் இருப்பார். சக்கரவர்த்தி நாயுடுக்கு ஒரு இதுவும் தெரியாது. பேக்ரவுண்டில் இவர் இருப்பார். அவர் வந்து தேர்தல் பொறுப்புன்னு போட்டுட்டு அவர் இது பண்ணிவிட்டு அவர் இவர் கொடுக்குற லிஸ்ட்டை அவர் ரிலீஸ் பண்ணுவார். அதே மாதிரி இவர் அப்பாயிண்ட் பண்ண ஆளுங்க வந்து நயினார் நாகேந்திரன்ஜி வந்து கையெழுத்து போட்டு அந்த லிஸ்ட்டை ரிலீஸ் பண்ணுறாரு. ஆனால் ஒவ்வொரு பதவிகள் வந்து எல்லாம் விற்கப்பட்டுள்ளன, பணத்துக்கு விற்றுருக்காங்க. ஸோ இது வந்து இதை வந்து மேலிடம் அது க BL சந்தோஷி வந்து டைரக்ட் இன்சார்ஜ், இவருக்கு இன்சார்ஜாக இருக்கும்போது இதை வந்து எப்படி அதை அலோவ் பண்ணியிருக்காரு, எப்படி வந்து இவரை கேசவ விநாயகம் செய்து அவரை தூக்கி போடாமல் எப்படி அப்படியே கண்டினியூ பண்ண விட்டுருக்காரு.
அதான் வந்து ரொம்ப பேருக்கு டவுட் வருது. மேபி BL சந்தோஷ்கே பணம் கொடுத்து லஞ்சம் கொடுத்தாரா இவர், ஏதாவது பர்சன்டேஜ் அதில் போதுங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா மாநில தலைவருங்க வந்து இதில் அவருடைய அப்பாயின்மெண்ட் எதுவும் இல்லை, எக்ஸப்ட் ஒரு ரெண்டு பர்சன்ட் அவங்க ஃபேவரபிள் ஆளை போட்டிருப்பாங்களே தவிர ninety eight percent of the நிர்வாகிகள் வந்து எல்லாமே கேசவநாயகனுடைய செலெக்ஷன் தான். அது பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து திருட்டு பசங்க, மாஃபியா குரூப்பு, கம்ப்ளைண்ட்ஸு, கிரிமினல்ஸு, கேஸுங்க இருக்குது அவங்க மேலே. இவங்கெல்லாம் வந்து இவங்க தான் அது வந்து நிர்வாகிகள் இது பண்ணிருக்காங்க. அப்படி இருக்கும்போது கட்சி எப்படி வளரும்? இப்போ BL சந்தோஷி வந்து ரெண்டு நாளைக்கு முன்னால் சென்னையில் ஒரு ஒரு மீட்டிங், எல்லா நிர்வாகிகளை கூப்பிட்டு மீட்டிங் போய்ட்டு ஒரு பயங்கரமாக கடுப்பாக பேசியிருக்காரு. அவங்க நிர்வாகிகள் மேலே பேசுறதுனால பிரயோஜனம் கிடையாது அங்கே. It's not the fault of நிர்வாகிகள் அங்கே, கே ஆஃபீஸ் பேரர்ஸுடைய ஃபால்ட்டு கிடையாது. அப்பாயிண்ட் பண்ண ஆள், அவங்கள அப்பாயிண்ட் பண்ண ஆள் யார், அவங்க அவங்களுடைய ஃபால் ஃபால்ட்டுங்க. அவங்க நேர்மையான கரெக்டான ஆளை அப்பாயிண்ட் பண்ணியிருந்தால் இந்த மாதிரி பிரச்சனை இங்கே வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ அதனால் கேசவ விநாயகன் வந்து இப்போ கேசவ விநாயகம் ஜி அப்புறம் வந்து சக்கரவர்த்தி நாயுடு ஜி ரெண்டு பேரையும் வந்து ரிசைன் பண்ணணும். அவங்க ரிசைன் பண்ணிவிட்டு அவங்க ப பறிமுதல் பண்ணணும். என்னென்ன சொத்து சேர்த்துறாங்களோ, ஒரு ஐயாயிரம் கோடி இருக்குது அவர்கிட்ட, எல்லாம் பறிமுதல் பண்ணணும். எங்கெங்கே பெனாமி சொத்துக்கள் இருக்கோ எல்லாத்தையும் பறிமுதல் பண்ணணும். அவர் வந்து வளர்த்தி விட்டுருக்காரு பல பேரை, பல பேர் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒவ்வொரு ஆளை வளர்த்து விட்டுருக்காரு கேசவ விநாயகம். அவங்களதும் அவங்களது சொத்தையும் பறிமுதல் பண்ணிவிட்டு எல்லாம் வந்து ரீ ஓவராலிங் பண்ணணும் கம்ப்ளீட்டாக. இங்கே அண்ணாமலை ஜி, நான் நயினார் நாகேந்திரன் ஜி வந்து அவங்கள ப்ளேம் பண்ணி பிரயோஜனம் இல்லை. ஏன்னா அவங்க மாநில தலைவர்களாக இருந்தால் கூட அவங்ககிட்ட பவர் இல்லை. அவங்க நிர்வாகிகள் எதுவும் அவங்களால இது பண்ண முடியல, செலக்ட் பண்ண முடியல, கரெக்டான ஆளுங்களை போட முடியல. எல்லாம் ஆல்ரெடி இவங்க போட்டாச்சு, இந்த லிஸ்டெல்லாம் போட்டாச்சு. அந்த இவங்கெல்லாம் யார் யார்கிட்ட பணம் வந்து அதே மாதிரி எம்பி எலெக்ஷனில் பயங்கர கொள்ளை, ஆயிரம் கோடி வந்தது எந்த மூலைக்கு எப்படி போச்சுன்னு தெரியல. கேசவ விநாயகம் வந்து முழு ரெஸ்பான்சிபிள் அதுக்கு. அதில் வந்து BL சந்தோஷ்க்கும் தெரியும் அவருக்கு டெஃபினட்டாக. அதுலேயும் BL சந்தோஷ்ஜி அவருடைய கை அதில் இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி வருது இங்கே. ஸோ அதனால் மேலே தலைவருங்களே இது மாதிரி ஊழல் பண்ணிட்டு இருந்தா கீழே இருக்கிற கேடர்ஸ் வந்து கதி என்ன? அப்புறம் ரொம்ப பேர் வந்து இப்போ அண்ணாமலைஜி மேலே கூட ஒரு அதிருப்தியாக இருக்காங்க. உங்களை நம்பி இத்தனை பேர் வந்தோம், இப்போ வந்து உங்களை பதவி விட்டு நீக்கிற பிறகு நீங்கள் ஏதோ ஒரு அறிக்கை ஏதாவது கொடுத்துருந்தா ஒரு சாதகமாக ஒரு ஒரு சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும், அவங்க மனசு சாந்தம் அடைகிற மாதிரி இருக்கும். அண்ணாமலை எதுவும் அறிக்கை குடிக்கல கொடுக்கலங்க. ஏன்னா அவருடைய நிலைமை வந்து ஒரு நல்லா புரியுது, அவனால அவரும் கொடுக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். ஸோ அது மாதிரி ஒரு சுச்சுவேஷன், கேடர்ஸ் எல்லாம் வந்து நடுத்தருவில் விட்டாச்சு. ஸோ இப்போ இதெல்லாம் வந்து தலைவர்களை எல்லா தலைவர்களும் தெரியும், மேற்பார்வையாளர்கள் தெரியும், மாநில பார்வையாளர், உப பார்வையாளர், அதுக்கு முன்னால் ஏற்கனவே இருந்த அவருக்கு இங்கே நடக்கிறது எல்லாம் தெரியும். அதாவது தூங்குறவனை வந்து எழுப்பிடலாம், தூங்குற மாதிரி நடிக்கணும்னா எழுப்ப முடியாது. அது மாதிரி சுச்சுவேஷன் தான் இங்கே. எல்லாருக்கும் எல்லாம் தெரியும். ஆனால் ஹரிச்சந்திர மாதிரி வெளியில் பேசிக்கிட்டு நாடகம் போட்டுட்டு இருக்காங்க. நாடகம் போட்டுட்டு தமிழ்நாடு பிஜேபி கட்சியை வந்து பாதாளத்தில் தள்ளி ஒரு நோட்டாக்கும் கீழே வருமோ அப்படின்னு சொல்லி அந்த ஒரு பயம் எல்லா மனசுலையும் இருக்குது. அது மாதிரி நிலைமைக்கு வந்திருக்கு இப்போ நம்ம கட்சியினுடைய பொறுப்பு. இப்போ BL சந்தோஷ் வந்தார் வந்தார் வந்து எல்லாம் ஒரு ரெண்டு மணி நேரம் பேசிட்டு எல்லாரும் சாடிட்டு எல்லாரும் இது பண்ணிவிட்டு அருவ அறிவுரை கொடுத்ததெல்லாம் கரெக்டு. பட் அவரே வந்து இதில் இன்வால்வ் ஆகிருப்பாரான்னு சொல்லிட்டு என்னுடைய கேள்வி. டெஃபினட்டாக அவர் வந்து டைரெக்டாக என்னை கேட்டாலும் நான் டைரெக்டாக போய் அவர்கிட்ட மீட் பண்ணிவிட்டு எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு என்னுடைய வாய்ப்பு கிடைச்சா நான் ரெஃபரன்ஸ் செய்வேன். நான் டெஃபினட்டாக செய்வேன். எனக்கு வந்து ஒரு ஒரு மாதம் தான் டைம் வேணும். எவன் ஒழுங்காக இல்லையோ நிர்வாகத்தில் அவங்கெல்லாம் தூக்கி எறியறதுக்கு ஒரே மாதம் லிஸ்ட்டு எனக்கு போதும். எல்லா மாவட்டத்தையும் நான் கலெக்ட் பண்ணி ஆல்ரெடி எங்கிட்ட டீட்டெயில்ஸ் இருக்குது. யார் யார் வந்து தவறான முறையில் அப்பாயிண்ட் ஆகியிருக்காங்க, அவங்களுடைய செயல்பாடுகள் எப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் டீட்டெயில்ஸ் இருக்குது. ரொம்ப பேர் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் இந்த இதை இது தீர்வு வர்ற வரையும் வந்து எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டு தமிழ்நாடு பிஜேபி வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா மற்ற தலைவருங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மாநில தலைவர் மற்றெல்லாம் ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க இன்டர்னல் பாலிட்டிக்ஸு, ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு குரூப்பு, அவங்கவுங்களுக்கு ஒவ்வொரு ஆள் சப்போர்ட்டு, இதெல்லாம் என்ன அது கூறு போட்டு வித்துட்டு இருக்காங்க நம்ம கட்சியை. எதிர்கட்சிகள்லாம் விலை போயிட்டாங்க. கேசவ விநாயகம் எல்லாம் எப்போவோ விலை போயாச்சு, எதிர்கட்சியோட விலை போயாச்சு. எம்பி வேட்பாளர் அப்போவே அந்த வேட்பாளர்கள்லாம் எதிர்கட்சிக்கு விலை போயிட்டானுங்க. அதனால் நாற்பது தொகுதியில் ஒரு தொகுதி கூட நம்மளால் ஜெயிக்க முடியல. ஆயிரம் கோடி வந்து பணம் அமுச்சு கூட நம்ம ஜெயிக்க முடியல. ஏன்னா எதிர்கட்சி வந்து விலை கொடுத்து வாங்கிட்டாங்க இவங்களெல்லாம். ஸோ இந்த ஒரு சுச்சுவேஷன் இது வந்து இதுதான் உண்மையான நிலவரம். இதை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஏற்பாடு, களை எடுக்க வேண்டிய ஏற்பாடுகள் தலை சீனியர் மூத்த தலைவர்கள் செய்யணும். அது செய்யாமல் சும்மா வந்து அவர் வந்து ரெண்டு மணி நேரம் வந்து திட்டிட்டு போயிட்டு அது பண்ணால் அதனால் ஒரு பறைய அது எல்லாம் தொடச்சி போட்டு போயிட்டே இருப்பானுங்க, அவ்வளோதான். ஏன்னா எல்லாருமே பணம் கொடுத்துட்டு போஸ்ட் வாங்கியிருக்காங்க. அவங்களுடைய மெயின் எய்ம் வந்து பணத்தை சம்பாதிக்கணும். பத்து மடங்கு கொடுத்த பணத்தில் ஒரு பத்து மடங்கு பணம் சம்பாதிக்கணும். அதுதான் அவங்களுடைய மெயின் அஜெண்டா, தவிர கட்சி வளரணும்னு சொல்லிட்டு இல்லை. ஸோ அதனால் இது வந்து இதை மூத்த தலைவர்கள் இதுக்கு ஒரு நடவடிக்கை எடுப்பாங்க. BL சந்தோஷ் ஜி, கேசவ விநாயகம் ஜி, சக்கரவர்த்தி நாயுடு ஜி முழு பொறுப்பு தமிழ்நாடு பிஜேபி இந்த நிலைமைக்கு ஆளாகி இருக்கிறதுக்கு அவங்க தான் முழு பொறுப்பு. அவங்க தான் they are totally responsible. அவங்க தான் முழு பொறுப்பு எடுத்து ஏற்றுக்கணும். அதனோட இது வந்து என்ன இது இருக்கோ அது வந்து மேலே தலைவருங்க மோடிஜி, அமித்ஷாஜி, நட்டாஜி அவங்க முடிவு பண்ணணும். ஏன்னா இதுதான் இருக்கிற நிலைமை, தமிழ்நாட்டு இருக்கிற நிலைமை இதுதான்.
Thank you, நன்றி, வணக்கம். என்னுடைய பேர் again Doctor Rajendran Naidu, B E M E F I E D Litt, Tamil Nadu B J P. என்னோட contact number double nine seven two five zero four double zero eight. My email I D is Raj Nidhi four at Gmail dot com, R A J N I D I H E four at Gmail dot com. இன்னொரு ஒரு குறிப்பு என்னன்னா, எனக்கு பதவியை கொடுக்கல, போஸ்ட் கொடுக்கல, அதனால தான் அவர் வைத்தறிச்சலில் பேசுகிறார் அப்படின்ட்டு. இல்லை, நான் பதவி அவங்க கொடுத்தா கூட எனக்கு வேண்டாம். இப்போ இதெல்லாம் கிளியர் ஆகிட்டு நல்லா ஹெல்த்தியாக இருக்கும்போது அப்போ வந்து நான் பதவி எடுத்துகிட்டு வரேன் தவிர இந்த நிலையில் பதவி எடுத்துக்கிட்டு பிரயோஜனம் கிடையாது. நான் பதவிக்காக நான் எதுவும் இயங்கலைங்க. பதவி நான் கேட்டேன், ஆனால் அவங்க கொடுக்காம இது பண்ணதுனால அதனால் மறந்துட்டேன் நான். அதை மறந்தாச்சு. ஏன்னா எல்லாம் திருட்டு பசங்க தான் இருக்காங்க உள்ள. அந்த திருடன்கள்லாம் ஒழிஞ்சாதான் வந்து உண்மையான நேர்மை நேர்மையான ஆளுங்கள்லாம் உள்ளே வர முடியும், உள்ளே வர முடியும். கட்சியும் கொஞ்சம் வள வளர்ச்சி காணும். ஸோ இந்த ஒரு சுச்சுவேஷன். Thank you, நன்றி, வணக்கம்.